Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தான். அந்த டிஎன்பிஎஸ்சிக்கு நிறைய பேர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ என்னென்னா அவங்க வைக்க போகிற எக்ஸாம், இனிமேல் வரப்போகிற எக்ஸாம்ஸில் எல்லாமே OMR sheet புதுசாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதில் என்னென்னலாம் அப்டேட் வந்திருக்கு, அதை எப்படி நம்ம வந்து ஃபில்அப் பண்ணுறது அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ OMR sheet வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இனிமேல் வரப்போகிற எக்ஸாம்ஸில் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் இந்த OMR ஷீட்டும் தான் வந்து இருக்கும். ஓகேவா? இந்த ஃபஸ்ட் பேஜ் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதாவது இதில் வந்து 4 ஆப்ஷன் 5 ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, ஏ பி சி டி இன்ட்டு. அப்புறம் நம்மளுக்கு வந்து எக்ஸாம் எழுதும்போது எந்த ஆன்சர் கரெக்டோ, ஏஓ பிஓ சிஓ DO எது கரெக்டோ அதை வந்து ஷேடோ பண்ணுவோம். இ வந்து தெரியாத ஆப்ஷன். ஓகேவா? உங்களுக்கு இந்த 4 ஆப்ஷனில் உங்களுக்கு ஆன்சர் தெரில அப்படின்னா இ வந்து ஷேட் பண்ணணும். எதுவுமே வந்து ஷேட் பண்ணாமல் விடக்கூடாது. ஓகேவா? அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ப்ரெசண்ட்டுனா ப்ரெசண்ட்டு, ஆப்சண்ட்னா ஆப்சண்ட்டு. அப்புறம் இதில் உங்களோட நேமு, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அப்புறம் உங்களோட சென்டர் டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து அவங்களே பிரிண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே மட்டும் கொஞ்சம் வேரியேஷன் வந்து காட்டியிருக்காங்க. முன்ன கொஞ்சம் பிளாங்காக இருக்கும். இப்போ வந்து இந்த OMR ஷீட்டில் வந்து வேரியேஷன் காட்டியிருக்காங்க. அப்புறம் இங்கே என்ன ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கொஸ்டின் புக்லெட் நம்பர். ஓகேவாங்களா? இதில் வந்து நீங்கள் compulsory black ball point pen மட்டும்தான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் பயன்படுத்தணும். ஓகேவா? இதில் வந்து கொஸ்டின் புக்லெட் நம்பரு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும், கொஸ்டின் பேப்பரில் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் இங்கே எழுதி மேலே எழுதி ஷேடோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு நான் ஆல்ரெடியே டீட்டெயில்டாக எப்படி வந்து பண்ணுறது நானே பண்ணி காமிச்சிருப்பேன். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ புதுசாக வந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி எழுதுனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே வந்து எழுதிருப்பீங்க இல்லையா? இது டோட்டலாக வந்து எவ்வளோ ஆன்சர், எவ்வளோ ஏ வந்து நீங்கள் இப்போ 67 இருக்கா இதில் ஃபஸ்ட்டு செக்ஷனில், இந்த 67ல் எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி, எத்தனை இன்ட்டு இதில் வந்து கீழே வந்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? 3 செக்ஷன் தான் போட்டிங்கன்னா அதுக்கு அடுத்து இங்கே டோட்டலாக அந்த மூணுத்துலேயும் சேர்த்து ஏ எவ்வளோ, பி எவ்வளோ, சி எவ்வளோ அப்படின்ட்டு ஒன்று ஒன்றுமே வந்து போடணும். அதுக்கேற்ற நம்பர்ஸ் இப்போ 0 1 2ன்னு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 0ல் 0 ஷேர் பண்ணிடணும், அடுத்து 1 ஷேர் பண்ணணும், அடுத்து 2வை வந்து ஷேட் பண்ணணும். இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இதெல்லாம் வந்து இன்விஜிலேட்டர் வந்து பார்த்துப்பாங்க. இங்கே லெஃப்ட் சைடில் மட்டும் எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் நம்ம சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். அதுலேயே இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது கீழவே. அதே மாதிரி இங்கே எக்ஸாம் முடிஞ்ச உடனே நம்மளோட பெருவிரல் ரேகை, ஓகேவா, இடது கை, ஓகேங்களா, லெஃப்ட் ஹேண்டு தம்பு இம்ப்ரெஷன் வந்து வைக்கணும். ஓகேவா? இது ஆஸ் யூஷுவல் வந்து இருக்கிறது தான். இதில் வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இப்போ மெயினாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்களா, இப்போ நம்ம லாஸ்ட்டில் எக்ஸாம் லாஸ்ட்டில் வந்து பண்ணுவோம் இல்லையா, ஏ எவ்வளோ பி எவ்வளோ இப்போ சொன்னேன்ல, இதை வந்து டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க எப்படி பண்ணணும் அப்படின்றது. இதுக்கு முன்னாடி இருந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் எடுத்து பார்த்தா கூட தெரியும், அதில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. ஓகேவா? அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதான் பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இங்கே வந்து முக்கியமாக நம்ம எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சிக்னேச்சர் வந்து போடணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக இங்கே ஒன்று சிக்னேச்சர் ஆஃப் the invigilator. ஓகேவா? இன்விஜிலேட்டரோட சிக்னேச்சர் இது புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது உங்கள் இன்விஜிலேட்டர் யாராச்சும் சைன் போடலனாலும் நீங்களே கூப்பிட்டு நீங்கள் இதில் வந்து சைன் போட சொல்லுங்கள். ஓகேவா? ஏன்னா இது ரொம்பவே வந்து முக்கியமானது, அதனால் வந்து பார்த்துக்கோங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் ஒரு சிலது வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதான் இடது கை பெருவிரலை வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சப்போஸ் நீங்கள் அந்த ரேகை வந்து கரெக்டான இடத்துல வைக்கலை அப்படின்னா 2 மார்க் வந்து கம்மி பண்ணுவோம் அப்படின்றத இந்த புதுசாக வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இடது கை ரேகை வைக்கலைன்னா அது வந்து அதான் இதுவே OMR ஷீட்டே நாங்கள் கேன்சல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. இப்போ வந்து 2 மார்க்ஸ் வந்து கம்மி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பார்கோடு, ஓகேவா, இதில் வந்து பார்கோடெல்லாம் இருக்குது இல்லையா, அதை வந்து எதையுமே நீங்கள் சேதப்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி காலியாக வந்து எந்த இடத்துலையும் வந்து விடக்கூடாது. ஏயோ பியோ சியோ DO EO, ஓகேவா, அந்த 200 கொஸ்டின்ஸ்க்கு எதுவோ அதை வந்து கரெக்டாக பண்ணணும். அப்படி பண்ணலன்னா அதை வந்து செல்லாதாக்கப்படும் அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மொத்த மதிப்பெண்லேருந்து 5 மார்க் வந்து கம்மி பண்ணுவாங்க இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க. ஓகேவா? நீங்கள் கரெக்டாக ஃபில்அப் பண்ணாமல் இருந்தாலோ, இல்லை வந்து அந்த வினா தொகுப்பு எண் தவறாக, அதாவது கொஸ்டின் புக்லெட் நம்பர் அது வந்து தவறாக பண்ணியிருந்தாலோ, இல்லை ABCD ஆப்ஷனில் 2 ஆப்ஷன் ஏதாச்சும் பண்ணியிருந்தாலோ, இல்லை வந்து காலியாகவே எதுவுமே பண்ணாமல் காலியாகவே விட்டுட்டு இருந்தீங்கன்னாலோ, இல்லை வந்து தப்பாக ஃபில்லப் பண்ணியிருந்தீங்கன்னாலோ, இல்லை நம்பர் எதனா மென்ஷன் பண்ணியிருந்தாலோ, இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு வந்து 5 மார்க்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுவோம் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு கேள்விக்கும் ஒரு ஒரு சரியான விடை மட்டுமே நிரப்ப வேண்டும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து நிரப்பணும் அப்படின்றது, இந்த மாதிரி தான் வந்து ஷேட் பண்ணணும் அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி டிக் பண்ணுறதோ, டாட் வைக்கிறதோ, அந்த மாதிரி ரவுண்ட் பண்ணுறதோ அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் புக்லெட்டுக்கும் வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள் அவங்களே, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஷேட் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி மேலே நம்பர்ஸ் எழுதி அது கீழே இப்படி வந்து ஷேட் பண்ணணும் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஈஸி தான், பெருசாக ஒன்றும் சேஞ்ச் பண்ணல. ஒரு சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த 2 மார்க் கம்மி பண்ணுறது, 3 மார்க் கம்மி பண்ணுறது, அந்த மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்களே தவிர மற்றபடி பெருசாக எதுவும் வந்து சேஞ்ச் பண்ணலை. ஓகேவா? இன்ஸ்ட்ரக்ஷனை ஒரு வாட்டி தெளிவாக படித்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஷேட் பண்ணாலே போதுமானது. ஓகேவா? இது ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம் OMR ரிலேட்டடாக. நீங்கள் வேணுன்னா தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகேவா? இதை இந்த அப்டேட்டு நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கணும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.